தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காணொலிக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயங்க. அமுல் நிறுவனம் குறித்து உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இப்போ பால் பாக்கெட்டாக இருக்கட்டும், அதே போல் ஸ்வீட்ஸ் சார்ந்து இருக்கட்டும், அதே போல் இன்னும் எண்ணற்ற பொருட்களை அவர்கள் நிறுவனத்தை தயாரிச்சிட்டு இருக்காங்க, கவனிச்சிருப்பீங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா இனி வரும் காலங்களில் அந்த பொருட்களை வாங்குறத தவிர்த்து கொள்ளுங்க. தமிழர்களுக்கு இது ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். ஏன் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த நிறுவனம் வந்து முழுக்க முழுக்க வந்து இலங்கை கிரிக்கெட் டீமுக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் அப்படிங்கிறது பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ கொஞ்சமாவது வந்து தமிழ் மக்கள் மீது கொஞ்சம் அக்கறை இருந்தது அப்படின்னா 2009க்கு பிறகாவது அவர்கள் கொஞ்சம் புரிதல் ஏற்படுத்தி கொண்டு இருக்கலாம். ஏன்னா வந்து எண்ணற்ற மக்களை கொன்று குவித்த அந்த சிங்கள நாட்டிற்காக விளையாடிய அந்த வீரர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஸ்பான்சர்ஷிப், தமிழர்கள்ட்ட அந்த பொருட்களை வித்துட்டு அவங்கள்ட்ட இருந்து காசை வாங்கிட்டு போயிட்டு அந்த டீமுக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் பண்ணுவது அப்படிங்கிறது எங்களால் வந்து எப்பயுமே ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறத தம்பிகள் அதிகமாக வந்து பகிர்ந்துட்டு இருந்தாங்க. ஸோ முடிந்த அளவுக்கு என்னால் கடத்த முயலுகிறேன். அதனால் வந்து ஒவ்வொரு நபர்களுமே வந்து புறக்கணிக்க தொடங்குங்க. இதில் வந்து அவங்க சிங்களர்களுக்கு ஆதரவாகும், அதுவும் சிங்கமடையே வந்து அவங்க வந்து பெருமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. புறக்கணிப்பது அப்படிங்கிறது தான் சரியாக இருக்கும் சொல்லி நினைக்கிறேன். அவர்களுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுத்தாதான் இனி வரும் காலங்களில் இது போன்று யாருமே வந்து ஒரு முடிவு எடுக்க மாட்டார்கள் அப்படின்னு நினைக்கிற மக்களே. இப்போ என்ன செய்தி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு இருதர முக்கியமான செய்தியை பேசுறது தான் வந்திருந்தேன். அதில் மொதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்படிங்கிறது எப்போ வரும்னு சொல்லிட்டு பல நபர்கள் தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருந்தாங்க. வருகின்ற மாதம் 10ஆம் தேதி, அதாவது 7வது மாதம் 10ஆம் தேதி வந்து தேர்தல் நடைபெற இருக்கிறது அப்படிங்கிறது அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அதே போல் நாமினேஷன் டேட் இந்த மாதம் 21ஆம் தேதிக்குள்ளே முடியுது அப்படிங்கிறதையும் வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்து ஒரு 3 தினத்துக்கு கழிச்சு 13ஆம் தேதியே வந்து ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க மக்களே. ஸோ அதனால் திரும்பவும் வந்து கீழே இருக்கிற புகைப்படம் என்ன அப்படின்னா, திரும்ப தம்பிகள் முதல்ல இருந்து வந்து ரொட்டீனாக வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அவங்களுடைய பிரச்சாரத்தை அப்படின்னா வாகனத்தை எடுத்து கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த புகைப்படம் சொல்வது வேற ஒன்றும் கிடையாது. ஸோ தம்பிகள் திரும்பவும் வந்து நாமினேஷன் பண்ண போகிறாங்க. தேர்தலுக்கான வேட்பாளர் அப்படிங்கிறத யாரும் அறிவிச்சிருவாங்க. அப்புறம் தொடர்ச்சி வேலைகளை வந்து ஈடுபட போகிறாங்க. நான் இதற்கு முன்பே ஒரு காணொலி பேசியிருப்போம், ஒரு 2 வாரங்களுக்கு முன்பு நினைக்கிறேன். ஐயா குரு அவர்களுடைய பெண்ணை வந்து அந்த இடத்துல நிற்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் இருக்குது அப்படின்னா, அவர்களே வந்து நாம் தமிழர் கட்சி இணைய வந்து விருப்பப்படுகிறார் அப்படிங்கிற செய்தியை வந்து கசிஞ்சிட்டு இருந்தது இல்லையா. ஸோ நம்ம இது வந்தாலும் பொறுத்து இருந்து பார்ப்போம். அது வந்து உறுதிப்படுத்திருச்சு அப்படின்னா அடுத்த ஒரு காணொலி நம்ம பதிவு பண்ணிடுவோம். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு தகவலுங்க, மதுரை ஆதீனத்திலிருந்து ஒரு விஷயம் வந்து பகிர்ந்துருக்கிறாங்க. ரொம்பவே வந்து வியப்புக்குள்ள விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாமே. எல்லாரும் வந்து வரவேற்றுட்டு இருக்கிறாங்க. கட்சியிலிருந்து நாம் தமிழர் தம்பிகளாக இருக்கட்டும், அதே போல தமிழ் தேசிய தம்பிகளாக இருக்கட்டும், எல்லாருமே வரவேற்றுக்கிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இலங்கை தமிழர்களுக்கு தனிநாடு கோரிக்கையை முன்வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மதுரை ஆதீனம் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, மூன்றாவது முறையாக அதாவது பிரதமர் அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதால பதவியேற்றிருக்காங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இன்று இலங்கை தமிழர்களை கொண்டதால் தான் மத்தியில் வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வரல இன்னி வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணி தமிழர்கள் வந்து எல்லாருமே அவர்களுக்கு ஓட்டு போட்டது வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கிற ஒரு செய்தி தான் அப்படிங்கிறதையும் பகிர்ந்திருக்காரு. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இலங்கை தமிழர்களுக்காக தனி நாடு தமிழீழம் அமைக்க வேண்டும் என விரைவில் பிரதமரை சந்தித்து கோரிக்கை வைக்க உள்ளேன் அப்படிங்கிறது பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கோரிக்கை அப்படிங்கிறது செல்லுபடி ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதான் கடந்து ஒவ்வொரு முக்கியஸ்தர்களுமே இப்படி ஒருமித்த குரலோடு எல்லாரும் போயிட்டு தொடர்ச்சியை கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய அரசு, ஏன்னா மூன்றாவது முறையாக ஒரே அரசு வந்து இங்கே வந்து மத்தியில் வந்திருக்குது அப்படின்னா அவர்கள் நினைத்தார்கள் அப்படின்னா எங்கெங்கேயோ, அதாவது பல்வேறு நாடுகளில் இருக்கின்ற பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம் அப்படி சொல்ற அரசு இந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கலாம். ஏன்னா வந்து கோரிக்கை வைப்பது அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுவதுமே இருக்கின்ற மக்கள் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் வந்து இதற்கான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அவர்களுக்கு என்ன பதில் கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத. இதெல்லாம் சாத்தியமா சாத்தியப்படாதா அப்படிங்கிறதெல்லாம் கடந்து ஒவ்வொரு நபரும் இது மாதிரி வந்து ஒரு முயற்சி ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிறதே வந்து வாழ்த்துக்குரிய விஷயம் நான் பார்க்குற மக்கள். இதை குறித்து உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.